கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு சூழ்நிலை சாதகமாக இல்லைனாலும் நம்ம மேலேயும் கடவுள் மேலேயும் நமக்கு நம்பிக்கை வேணும். நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் கடவுளையும் நம்ம தூஷிச்சுட்டு இருந்தோம்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த ஒரு நம்பிக்கை இருந்தாலே போதும், நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை வரும், நம்ம எதுலேயுமே வெற்றி பெறலாம். ஒரு குக் கிராமத்தில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த ஊர்லேருந்து வேலைக்கு போகிறதுக்கே 2 கிலோமீட்டர் தாண்டி தான் அவங்க அம்மா வேலைக்கு போவாங்க. இவங்க வீட்டில் ரொம்ப ஏழ்மை இருந்தது. ஏன்னா தகப்பன் இல்லை. இவங்க அம்மா வீட்டு வேலைகள் செஞ்சு தான் அவனை படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. இவன் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அவங்க வீட்டுடைய கூரை மேலே உட்காந்து வானத்தை பார்த்து சொல்லுவான், ஒரு நாள் நீ எனக்கு வசப்படுவ அப்படின்னு. இந்த நம்பிக்கை அவனுக்கு தொடர்ந்து இருந்ததுனால அவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் தவறாமல் எல்லா பாடத்தையும் படிப்பான். அவனுக்கு சரியான நோட்டு புத்தகங்கள், எழுதுகோள் கூட இருக்காது. இருந்தாலும் இருக்கிறத வச்சு அவன் நல்லா படிப்பான். ஒரு நாள் அவனுடைய பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு ஆசிரியை சொன்னாங்க, பட்டணத்தில் ஒரு போட்டி நடக்க போகுது, அந்த போட்டிக்கு ஒரு அறிவியல் சாதனத்தை நம்ம செஞ்சு கொண்டு போய் வைக்கணும். அதில் வெற்றி பெற்றா வாழ்நாள் முழுவதும் நம்ம கல்விக்கான செலவை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்களாம் பட்டணத்தில் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இவனுக்கு ரொம்ப ஆர்வம், இதில் கலந்து கொள்றதுக்கு முற்பட்டான். எல்லாருமே அவனை கேலி செஞ்சாங்க. இவன் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. பள்ளிக்கூடத்தில் நூலகத்தில் போய் ஒரு புத்தகத்தை எடுத்து அதில் அவன் சூரிய சக்தியை எப்படி மின்சார சக்தியாக மாற்றணும் அப்படின்றத பற்றி படித்து வீட்டுக்கு போனான். அங்கே போய் அவன் கிட்ட இருந்த பிஞ்சு போன ஒயரு, கண்ணாடி துண்டுகள் இதையெல்லாம் வச்சு சூரிய சக்தியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி பண்ற ஒரு சாதனத்தை அவன் செஞ்சான். அந்த நாள் வந்தது. எல்லாருமே பட்டணத்துக்கு போனாங்க. அங்கே போய் ஒவ்வொருத்தரும் அவங்க கண்டுபிடிச்சதை மேடையில் காமிச்சிட்டு கீழே வந்துட்டாங்க. இவனுடைய நேரம் வந்தோடனே இவன் மேடைக்கு போனான். சரியான துணி கூட இல்லை, ஆனால் ரொம்ப தெளிவாக உறுதியாக பேசிட்டு கீழே வந்தான். அதுக்கப்புறம் இவங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப தூரம் போகணுன்றதுனால சீக்கிரமே கிளம்பணும். அவன் பேருந்தில் ஏறி சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது உள்ள போட்டியை நடத்திட்டு இருந்த ஒருத்தங்க வேகமாக அவன்கிட்ட ஓடி வந்தாங்க. அவங்க அவன் கையில் ஒரு உரையை கொடுத்தாங்க. அதை பிரித்து பார்த்தா அவன் முதல் பரிசை பெற்றிருந்ததுக்கான சான்றிதழ் அதுக்குள்ளே இருந்தது. அவங்க சொன்னாங்க, எல்லாருடைய சாதனமும் நல்லா தான் இருந்தது, ஆனால் உன்னுடைய சாதனத்தில் இருந்து தான் உண்மையான மின்சாரம் உற்பத்தி ஆச்சு. அதுக்கப்புறம் அவன் படித்து ஒரு பெரிய பொறியாளராக ஆனான். அது மட்டும் இல்லாமல் திரும்பியும் அவன் கிராமத்துக்கு போனான். அங்கே எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்தான். அப்போ அங்கே இருந்த வானத்தை பார்த்து அவன் சொன்னான், நான் சொன்னேன்ல, உன்னை எனக்கு நான் வசப்படுத்துவேன்னு இப்போ பாத்தியா, இங்கேருந்து நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு. நமக்குள்ள நம்ம மேலே நம்பிக்கை இருந்தாதான் வெற்றி கிடைக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.